ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் பேரு சர்வேஸ்வரன்.
என் பேரு வசுந்தர துளசி.
இப்போ நம்ம Covai Kids சேனல்ல இருக்கோம்.
Kids சேனல்ல
அந்த சேனல்ல எங்க போறோம்னு தெரியுமா?
படையல் ஹோட்டலுக்கு.
அப்படின்னா என்னன்னு தானே கேக்குறீங்க.
என்ன கேக்குறீங்க?
அப்படின்னா no oil no boil.
no oil no Boil
அப்படின்னா என்னன்னா ஆயில் இல்லாம பாயில் இல்லாம வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸை வச்சு சமைப்பாங்க.
சமைப்பாங்க.
இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். அங்கே ஒன் டே இருந்துட்டு வருவோம், ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு வருவோம். அப்போ நம்ம அங்கே பார்க்கலாம். இப்போ நம்ம படையல் ஹோட்டலுக்கு போகிற வழியை பார்க்கலாம். இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்குன்னு, சூப்பராக இருக்கு.
தண்ணி இருக்கு பாருங்க, தண்ணி. நம்ம இப்போ படையல் ஹோட்டலுக்கு இயற்கை உணவுக்கு வந்தாச்சு.
படையல் ஹோட்டலுக்கு வந்தாச்சு.
நாங்கள் ஏற்கனவே குழந்தைங்க வந்து கலந்துக்கிட்டோம். அதில் நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். இப்போ நான் ஒரு நாள் தனியாக எங்கள் அம்மா கூட நான் வந்திருந்தேன். நல்லா கற்றுக்கிட்டேன், வேலை செஞ்சேன்.
இப்போ என் தங்கச்சி வந்திருந்தா, இந்த தடவை நானும் வந்திருக்கேன். எப்போவுமே டேபிள்ஸ் சேர்ஸ் போட்டு சாப்பிடுவாங்க. இன்னைக்கு தலை வாழையில கீழே உட்காந்து சாப்பிட போகிறாங்க. இப்போ நாங்கள் போய் ஹெல்ப் பண்ண போகிறோம். போகலாம்.
வாங்க உள்ளே போகலாம்.
நம்மாழ்வார் ஐயா இங்கே அவரோட ஃபோட்டோ இருக்குது. இங்கே தான் சாப்பிடுவோம். இங்கே தான் தலைவாழையெல்லாம் போட்டு பரிமாறுவோம். வேலை இருந்தாங்க. இப்போ நாங்கள் வேலை செய்ய போகிறோம்.
நெக்ஸ்ட்டு நாங்கள் வேலை செய்வோம்.
நெக்ஸ்ட்டு நாங்கள் இப்போ வேலை செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வெண்டைக்காய் கட் பண்ணியிருக்கோம். வெண்டைக்காவோட ஹெட்டு கட் பண்ணிவிட்டு இதோ இந்த மாதிரி ஃபோர்ஸ், இந்த மாதிரி ஃபோராக கட் பண்ணிவிட்டு வெண்டைக்காய் டிஷ்க்கு கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் சமைப்பாங்க, சாப்பிடலாம்.
நான் கேரட் சீவிட்டுருக்கேன். அப்புறம் சீவி முடிச்சுட்டேன். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நான் இப்போ கட் பண்ணிட்டேன். இப்போ ரெடி. கேரட் சூப்பராக ஆயிடுச்சு. இதை நம்ம சமைச்சு சாப்பிடலாம்.
இப்போ நாங்கள் இவ்வளோ வெண்டைக்காய் முடிச்சாச்சு. இப்போ நான் கேரட் துருவிட்டு இருக்கேன். இப்போ என் தங்கச்சி வந்து
மஞ்சள் இப்படி பீலட் வச்ச தோலெல்லாம் சீவுறேன். அழகாக வருது பீலட்டில். நானும் கொஞ்ச நேரத்தில் முடிச்சிடுவேன்.
இது சூப்பராக இருக்குங்க. இந்த பனானா பஞ்சாமிர்தம், இப்போ நம்ம சாப்பிட்றது பனானா பஞ்சாமிர்தம். இதில் பம்கின் சீட்ஸு அதில் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து எங்களுக்கு கொஞ்சம் பிரேக் கொடுத்துருக்காங்க. அப்போ சாப்பிட்ருக்கோம். செமையாக இருக்கு, சூப்பர். இப்போ நம்ம வெண்டைக்காய் டிஷ்ஷுன்னு சொன்னல, அப்போ அதை வந்து இப்போ பண்ண போகிறோம். இந்த வெண்டைக்காய்லாம் எடுத்து இந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டுட்டு வெண்டைக்காய் பெரட்டல் அந்த டிஷ் பேர், அதை பண்ண போகிறோம்.
ஊறுகாய் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கு மஞ்சள் துருவிட்டுருக்கேன். உள்ளே நிறையா பேர் வேலை செஞ்சிட்ருக்காங்க. வெளிலையும் வேலை செஞ்சிட்ருக்கோம். இப்போ நான் செந்தாமரை மில்க் ஷேக் குடிக்க போகிறேன். கலரில் இருக்கு. சூப்பராக இருந்துச்சு.
இப்போ நம்ம புடலங்கால ஒரு டிஷ் பண்ணுறோம்.
இதுதான் புடலங்காய் டிஷ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது புடலங்காய் டிஷ்.
வசு நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன்ல?
கரெக்டு தான்.
நம்ம வந்து
ரெடி ஆயிடும்.
சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இதெல்லாம் தான் டிஷ்ஷஸ்.
இதெல்லாம் டிஷ்ஷஸ்.
இப்போ நாங்கள் சர்வ் பண்ண போகிறோம்.
இப்போ நாங்கள் சர்வ் பண்ண போகிறோம்.
லைக் என்ன இருக்கு இப்போ?
இது வந்து
ஊறுகாய்,
ஊறுகாய்,
என்ன ஊறுகாய் இது?
மஞ்சள் ஊறுகாய், புதினா துவையல்,
மஞ்சள் ஊறுகாய், சட்னி.
இது என்னது? பாதாம் பாயாசமா இது?
பாதாம் பாயாசம். ஆமாம், பாதாம் பாயாசம்,
அப்புறமா இங்கெல்லாம் இன்னும் வரணுமா?
இது வந்து அரசாணிக்காய் குழம்பு, பூசணி சாம்பார்,
சனி சாம்பார். இது வந்து
ஒயிட் ரைஸ்,
ஒயிட் ரைஸா? சீரக சம்பா சாதம், வெண்டைக்காய் பெரட்டல்.
வெண்டைக்காய் பிரட்டல்.
ஓகே.
இது வந்து சுரக்காய் பொரியல்,
என்னது இது?
சொரக்காய்,
சுரக்காய் பொரியல்,
அப்புறமா what is this?
curd rice,
Curd rice கிடையாது இது. இது வந்து வெண்பூசணி பச்சடி.
பச்சடி. பச்சடி.
அப்புறமா இது என்ன வடை மாதிரி இருக்குது? வடையா இது?
இது வாழைப்பூ வடை.
வாழைப்பூ வடை. ஓகே. இது என்னது?
இது செந்தாமரை பால்
milk shake, milk shake.
Okay, Nice.
shake.
Rose மில்கா இது?
செந்தாமரை.
ஓ, செந்தாமரை பால். Okay, lotus milk shake. So நீங்கள் இப்போ தான் நீங்கள் சர்வ் பண்ண போகிறீங்களா?
இப்போ நம்ம, ஆமாம், இப்போ நான் சர்வ் பண்ணுறேன்.
Okay, welcome.
Thank you
Ton.
friends. இவர் தான் பழைய சிவா அங்கிள், இயற்கை உணவகத்தோட ஹோட்டல் நடத்திட்டு இருக்காரு. ஸோ நாங்கள் ஒர்க் பண்ணது எப்படி இருந்தது?
நீங்கள் சொல்லுங்க. நாங்கள் ஒர்க் பண்ணது.
எப்படி தானே எப்படி சொல்லுங்க.
தலைவாழை விருந்து இன்னைக்கு நம்ம படையல் இயற்கை உணவகத்தில் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. அடுப்பில் சமைக்காமல், எண்ணெய் இல்லாமல், வகை வகையாக, கலர்ஃபுல்லாக, வண்ணமயமாக, வெரைட்டியாக, சரிங்களா? நம்ம தமிழருடைய பாரம்பரிய முறைப்படி கீழே உட்காந்து தலைவாழையை போட்டு நம்மளுடைய தமிழர் மரபுப்படி முறையாக உணவை வந்து இயற்கை உணவை பரிமாறி இருக்கோம். பரிமாறி மக்கள் ரொம்ப சிறப்பாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு தலைவாழை விருந்துல நம்ம ரெண்டு குழந்தைங்க குட்டீஸ், உங்க பேர் என்ன?
சர்வேஷ்.
சர்வேஷ் அண்ட் வசந்த துளசி. இவங்க வந்து தனியாக Covai Kids சொல்லிட்டு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. பாருங்க, இந்த ஏஜ்ல எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. அதில் அவங்க வந்து காலையில நம்ம இயற்கை உணவகத்துக்கு காலையிலே வந்துட்டாங்க. ஃபுல்லாக இயற்கை உணவு, நம்ம இயற்கை உணவு கிட்டத்தட்ட ஒரு 16 வகையான இயற்கை உணவை இங்கே சமைச்சு கொடுத்தோம். ஸோ இந்த சமையல் எல்லாமே அவங்க கூட இருந்து ஹெல்ப் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. என்ன செய்யறதுன்னு பார்த்தாங்க, அவங்களும் செஞ்சாங்க. நிறைய ஐட்டம்ஸ் வந்து அவங்க நம்ம இயற்கை உணவு ப்ரிப்பேர் பண்ணுறப்ப சப்போர்ட் பண்ணாங்க. சில டிஷ்ஷஸ் அவங்களே செஞ்சாங்க. வடை, லட்டு இதெல்லாம் அவங்களே செஞ்சாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரேட் அந்த வெண்டைக்காய் பிரட்டல் எல்லாம் ரொம்ப சூப்பராக அவங்க பண்ணுவாங்க. ஸோ சமைச்சது மட்டுமே இல்லை, பரிமாறுறதும் சொன்ன மாதிரி முறைப்படி கீழே உட்காராம அழகாக வர்றவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அழகாக ரெண்டு பேருமே பரிமாறினாங்க. அதை பரிமாறுறது மட்டும் இல்லை, வந்த கெஸ்ட்டுக்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு ஃபீட்பேக் வாங்கினாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு இவங்களுடைய சர்வீஸ். என்னுடைய நோக்கம் அதுதான். அந்த நம்ம கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷமா இந்த துறையில் இருக்கோம். இயற்கை உணவகம் ஆரோக்கியம் சார்ந்த பாதையில் இருக்கும். இது யாருக்குன்னா முழுக்க முழுக்க இவங்களுக்கு தான். ஏன்னா இந்த இப்போ இருக்கிற 2021 இருக்கிற காலகட்டத்திலே நம்மளால சமாளிக்க முடியல. இந்த குழந்தைங்க இன்னும் 2031 41 பார்த்தா பயமா இருக்கு இல்லையா? எப்படி இவங்க வந்து இந்த சொசைட்டியில சர்வே பண்ண போறாங்க? சார், நமக்கே சர்வே கஷ்டமா இருக்குன்னா இந்த குழந்தைகளுடைய நிலைமை ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லையா? அப்போ அவங்களுக்கு இதை பத்தி ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும். இதை பத்தி புரிதல் கொடுத்தா போக அவங்க நம்மளை விட ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்குவாங்க. ஸோ அந்த வகையில இப்பவே இந்த வயதுல இந்த இயற்கை உணவு, இந்த உணவுத்துறையில குறிப்பா இயற்கை உணவுல அவங்களுக்கு இவ்வளவு ஆர்வம் வந்து அவங்களே செஞ்சு அவங்க யூடியூப் சேனல்ல போறது மட்டும் இல்லை, இங்க வந்து என்னோடையும் எங்க டீமோடையும் கலந்து அவங்க நல்லா சர்வீஸ் பண்ணாங்க, கத்துக்கிட்டாங்க. குறிப்பா என்ன எது லேர்ன் பண்ணாங்க. அவங்கள்ட்ட லேர்னிங் கேப்பபிலிட்டி இருக்கு. எது இருந்தாலும் புது புதிய விஷயத்தை கத்துக்கிறாங்க. கத்துக்கிறது மட்டுமே இல்லை, இனோவேட் பண்றாங்க. அவங்க நான் ஒரு ரெசிபி சொன்னா அவங்க அவங்களுடைய அறிவு அவங்களுடைய ஆற்றல் வச்சு புதுசா இனோவேட் பண்றாங்க. அதை ப்ரெசென்ட் பண்ற விதம் இன்னும் சூப்பரா இருக்கு. ஸோ அந்த வகையில ரெண்டு பேருமே எங்க பேரண்ட்ஸ் உண்மையிலேயே பிளஸ்டு இந்த ரெண்டு குழந்தைய சொசைட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன் தங்கம், வாழ்க வளமுடன்.
இப்போ பரிமாறி முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டிடுங்க. Bye friends.